மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஹுமாயூன் கபீர் அவர்களையும், நாம் தமிழர் கட்சியினுடைய பொருளாளர் மருத்துவர் பாரதி செல்வன் ஐயா அவர்களையும், நாம் தமிழர் கட்சியினுடைய செந்தில் அவர்களையும் வரவேற்று, இங்கு கூடியிருக்கக்கூடிய மக்களை வரவேற்று வணங்கி, அன்னாரை செந்தில்நாதன் அவர்கள் ஒரு நல்ல கல்வியாளர், மிக உயர்ந்த சிந்தனையாளர், நல்ல பண்பாளர். நம்ம திருக்காட்டுப்பள்ளி ஒரு சிறப்புமிக்க ஊர். ஒரு 2000 ஆண்டுகளுக்கு மேலாகிய வரலாறை சுமந்திருக்கக்கூடிய ஒரு மண் இந்த திருவையாறு திருக்காட்டுப்பள்ளி மண்ணாகும். கரிகால் பெருவளனுடைய காலத்திலிருந்து இன்று வரைக்கும் உலகத்திற்கு அரசியலை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு தேசிய பேரினமாகிய தமிழ் பேரினம் மொழியில் ஆழங்காலப்பட்ட பெரும்புலவர்களை பெற்ற நிலமாகும் இந்த திருவையாறு நிலம். இந்த பக்கத்துல தான் ஐயா நம்மாழ்வார் அவர்கள் பிறந்தார்கள். நடுக்காவேரி இளங்காடு. நடுக்காவேரியிலே நாமு வேங்கடசாமி நாட்டார், பெரிய மகாகவி பாரதி என்று சொல்லக்கூடிய சுப்பிரமணிய பாரதிக்கு சிலப்பதிகாரத்தை வகுப்படுத்தவர் நாமு வேங்கடசாமி நாட்டார். அவர் பிறந்த மண். இந்த மாறி ஏதோ கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று மாறி ஓடிக்கொண்டிருந்த உலகத்தை அப்படி தன்னுடைய குரலால் தன்னுடைய சிந்தனையால் உசுப்பி இழுத்து நம்முடைய பாரம்பரியத்தை, நம்முடைய பண்பாட்டை, நம்முடைய வாழ்வியல் அடிப்படை முறைகளை எல்லாம் கற்றுக் கொடுத்த மாபெரும் வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் பிறந்த மண் இந்த மண். அதற்கு இணையான சிந்தனையாளர், எந்த வகையிலும் பழுது சொல்ல முடியாத போற்றுதற்கும் பாராட்டுதற்கும் உரிய சிந்தனையாளராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர் செந்தில்நாதன் அவர்கள். நோபல் பரிசு பெற்ற பேரறிஞர்களை எல்லாம் அழைத்து அவர்களோடு கலந்துரையாடல் செய்து மாணவர்களுக்கு வகுப்பெடுக்கக்கூடிய பேராசிரியராக இருந்து பணியாற்றியவர். இன்றைக்கும் அயல் நாடுகளுக்கு சென்றால் மாதம் 25 லட்சத்துக்கு மேல் சம்பளம் வாங்கலாம் அவர். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு இரத்த கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் சமூக மக்களுடைய வாழ்வியல் மாற்றம் பெற வேண்டும் என்பதற்காக நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியலிலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இளம் புரட்சியாளர். எத்தனையோ எம்எல்ஏவை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்றீர்கள். இப்ப சொன்னாங்க, கூனம்பட்டி சாமநாத மேற்கொண்டார். அவரெல்லாம் பழுதே சொல்ல முடியாது.
இளங்காடு புலவர் முருகையன் எம்எல்ஏவாக இருந்தார், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். இளங்கோவன் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். பழுதே சொல்ல முடியாது. அது நாள் வரையிலும் இந்த பகுதியிலே சாராய கடை கிடையாது. ஆனால் இன்றைக்கு திருவையாறு காவிரி ஆற்றங்கரையாக இருக்கட்டும், கொள்ளட ஆற்றுக்கரையாக இருக்கட்டும், மூளைக்கு மூளை இப்ப வர்றப்போ கூட கொஞ்சம் வழி தெரியல. பாலக்கட்டையில 4 பேர் உட்கார்ந்தான், கேட்போமா வேண்டாமா, இவன் சொல்லுவானா மாட்டானாங்கிற சிந்தனை வந்துச்சு எனக்கு. இருந்தாலும் நல்ல மனுஷன். இந்த எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தண்ணி போட்டிருக்கான் பாருங்க. ஏன்யா தண்ணி போடுறான், இந்த தமிழ்நாடு அரசு இதெல்லாம் செய்யலாமா அப்படின்னா அந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்ததுல ஒரு தம்பி சொன்னாரு, தண்ணி போடுறதை தப்பா நினைக்காதீங்க, தண்ணி போடுறது ஒன்றும் பெரிய தப்பான விஷயம் இல்லை, அதில் ஒரு 3 நன்மை இருக்குன்னாரு. என்னையா அப்பேற்பட்ட நன்மைன்னு? நாய்க்கு அடிக்காது ரோட்டில் போனா, வீட்டுக்கு திருடன் வரமாட்டான், இளமையாவே இருக்கலாமா. எப்படா நாய்க்கு அடிக்காதுன்னு இவன் போறப்ப லொல்லோன்னு உளறி தள்ளாடிட்டு போறானா, இது வர்ற நாய் இது எது நம்மளை குழுந்து கடிச்சிடானு அது ஓடிடும் போல இருக்கு. அதுக்கு அடுத்தது எப்படா திருடன் வர மாட்டான், இவன் தூக்கத்துல தூங்குனால திருடன் வருவான், இவன் தான் முழிச்சுக்கிட்டே பரண்டுக்கிட்டு கிடக்கிறதுனால இவன் முழிச்சுக்கிட்டு இருக்கானாலும் திருடன் வர மாட்டானா. அதெல்லாம் இருக்கட்டும், இளமையாவே இருக்கலாம்னு சொன்னி எப்படின்னா அது 40க்கு மேல தாண்டாது முடிஞ்சிரும்னா. வாழ்க்கையை குடிபோதையிலே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றது இன்றைய அரசு. ஒரு 50 ஆண்டு காலமாக கல்வியை மட்டுமே உயர்வாக கருதிய பெருமக்கள் எல்லாம் சாராயத்திற்கு அடிமையாகி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு ஊர், எங்க ஊர்ல ஒரு நாள் பொங்கலுக்கு முதல் நாள் போகி பண்டிகை அன்னைக்கு நல்ல ஆள், தடிச்ச ஆள் அவன் தண்ணியை போட்டு நிதானமே தெரியாம சட்டையை கழட்டி தோல்ல போட்டிருக்கான். அவன் அடுத்த செட்டு போடணும், காசு இல்லை அவன்கிட்ட. இப்படி ஒருத்தர் ஒருத்தர்ட்டையா போய் கேட்கறான், 5 ரூபா கொடு, 2 ரூபா கொடு, 10 ரூபா கொடுன்னு. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப்லேயே பார்ட்னர் நின்றுக்கிட்டு இருப்பான். இவன் அந்த மாதிரி வசூல் பண்ண இறங்கிட்டான். அவன் மனைவி அங்கே வந்து இந்த மளிகை சாமான்கள் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு இருக்கு. அவனுக்கு அவன் போதை ஏறி தலைக்கு ஏறி கிருகிருத்து போனதுனால அவன் மனைவின்னு கூட அடையாளம் தெரியாம ஒரு 10 ரூபா பணம் தான் கொடுங்களேன்ட்டான். அந்த பெண்மணி, ஐயோ பாவி, இதுக்கு தான் உன்னை கொண்டாந்து எனக்கு மணமகனா வச்சு மாலை எடுத்து போட்டு கல்யாணம் பண்ணி வச்சாங்களா, இப்படி எனக்கு கடத்தர்ல வந்து நின்று பிச்சை எடுக்கிறியடா என்று சொல்லி கோ என்று கத்தி அழுது அரற்றினாள்.
எத்தனை குடும்பங்கள் வீழ்த்தப்பட்டிருக்கின்றது. இங்க பாருங்க, அந்த திருவையாறுல இந்த பக்கம் கர்மாதி கொடுப்பான், புண்ணிய ஸ்தலம் அது, அது புண்ணிய தீர்த்தம். அந்த இடத்துல அதுக்கு அந்தண்ட எதிர்த்தகரில் பார்த்தீங்கன்னா சாராய கடை, 2 கடை இருந்துச்சு. நான் செந்தில்நாதன் ஐயெல்லாம் அங்கே அந்த பக்கத்தில் திருவையாறு பக்கத்தில் ஒரு போராட்டத்தை நடத்தி அந்த கடையை அப்புறப்படுத்தினோம். 2 கடைகளை எந்த வகையான அதிகாரமும் இல்லாமல், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில எந்த விதமான அதிகாரமும் எங்களிடம் இல்லாமல், எங்களுடைய போராட்டத்தின் வாயிலாக அந்த காவிரி கரையில் இருந்த 2 கடைகளையும் அப்புறப்படுத்தினோம் என்றால், ஆட்சிக்கு வரும் காலத்தில் தமிழ்நாட்டிலே ஒன்று இடுக்கு மூளை முடுக்கிலெல்லாம் சாராயம் என்பது இல்லாமல் ஆக்கிவிடும். அந்த அளவிற்கு ஒரு முற்போக்கான அரசியலை எடுத்துச் செல்லுகின்றோம். கல்வி விலையாகிவிட்டது, மருத்துவம் விலையாகிவிட்டது, இளைஞர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கின்றது. இவைகளையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க வேண்டும். எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறாங்க இன்னைக்கு. தலைவர்கள்லாம் ஒரு தலைவர் கூட ஒரு மேடையில் ஏறி நின்று எந்த வகையான அலங்கால்பட்ட சிந்தனையோடு பேசக்கூடிய தலைவர்கள் யாரும் இங்கு இல்லை. ஆனால் சீமான் என்று சொல்லக்கூடிய ஒப்பற்ற மனிதன் இந்த தமிழ் தேசிய பேரினம் வாழ வேண்டும் என்பதற்காக, இந்த மண் வாழ வேண்டும் என்பதற்காக, இந்த மண்ணிலே வாழுகின்ற மக்கள் பேசுகின்ற மொழி வாழ வேண்டும் என்பதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவனாவார். நம்முடைய மொழி அழிந்து கொண்டிருக்கின்றது, அதை பற்றி யாரும் கவலைப்படுவதில்லை. மொழி அழிந்து கொண்டிருக்கின்றது. இந்த மண்ணிலே தமிழ் வளர்த்த மண், தமிழை கற்று ஒவ்வொரு குடும்பத்திலும் புலவர்கள் வாழ்ந்த வீடு. இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டிலும் புலவர்கள் வாழ்ந்தார்கள். ஆனா இன்னைக்கு போய் அம்மா அப்பான்னு சொல்றதுக்கே பிள்ளைக்கு வாய்ப்பு இல்லை. அது மம்மிங்கணும், இல்லைன்னா டாடிங்கணும். இந்த ஆங்கிலம் என்று சொல்லக்கூடிய இந்த மொழியை வளர்த்தெடுத்தார்கள். 1967க்கு முன்னால் காமராஜர் அவர்கள் ஆண்ட பொழுதும் சரி, அதற்கு முன்னால் ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுதும் சரி, மும்மொழி கொள்கை என்று வைத்திருந்தார்கள். ஆனால் தமிழ் என்பது கட்டாயம் படிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டாயம் இருந்தது. வகுப்பறைகளிலே தமிழ் கட்டாயம் படிக்க வேண்டும் என்கின்ற நிலை இருந்தது. அண்ணாதுரை அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இருமொழி கொள்கைகளை கொண்டு வந்தார்கள். இருமொழி கொள்கையை கொண்டு வந்து ஆங்கிலமும் தமிழும் வச்சுக்கலாம்னு சொன்னார். ஆனால் தமிழ் கட்டாயம் படிக்க வேண்டும் என்கின்ற திட்டத்தை அவர்கள் புறக்கணித்தார்கள். ம.பொ. சிவஞானம் போன்றவர், கியா பே விஸ்வநாதம் போன்றவர்கள் எல்லாம் அண்ணாதுரை அவர்களிடம் பேசினார்கள். பேசிய போது அண்ணாதுரை சொன்னார், இந்த கூட்டத்தொடர் முடியட்டும், அடுத்த கூட்டத்தொடரிலே தமிழ் நிரந்தரமாக கட்டாயமாக படிக்க வேண்டும் என்கின்ற சூழ்நிலையை உருவாக்குவதற்கான ஒரு அரசு வரைவை ஏற்படுத்துவோம் என்று சொன்னார். ஆனால் அந்த அடுத்த கூட்டத்தொடருக்கெல்லாம் அண்ணாதுரை அவர்கள் இல்லை. அதன் பிறகு கருணாநிதி வந்தார், எம்ஜிஆர் வந்தார். அப்புறம் அம்மா அந்த அம்மா எம்ஜிஆரோட கேர்ள் ஃப்ரெண்ட் இந்த அம்மா ஜெயலலிதா வந்தாங்க. யாரும் தமிழ் என்று சொல்லக்கூடிய இந்த மொழிக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கவில்லை. ஆங்கில வழி கல்வி வீதிதோறும் தெருதோறும் ஆங்கில வழி கல்வி பள்ளிக்கூடங்களை நிறுவினார்கள். அதனால் நம்முடைய பிள்ளைகள் தமிழ் என்று சொல்லக்கூடிய ஒப்பு உயர்வற்ற ஒரு பெருமொழியை மறந்து போனார்கள். 2 தலைமுறைகளாக 3 தலைமுறைகளாக தமிழ் என்று சொல்லக்கூடிய மொழியை கற்பதற்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு வாய்ப்பில்லாமல் போனதற்கு அடிப்படை காரணம் இந்த திராவிட கட்சிகளுடைய ஆட்சியாகும். இந்த மொழியை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் விவசாயி சின்னத்தை ஆதரித்து செந்தில்நாதனுக்கு வாக்களித்து நாம் தமிழர் கட்சியை ஆட்சியில் அமர்த்த வேண்டும். ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் போன்ற திட்டங்கள் விவசாய நிலத்தை பாழ்படுத்துகின்றது. ரசாயன உரங்களையும் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் போட்டு உண்ணுகின்ற உணவுப் பொருட்கள் விஷமாக மாறி போயிருக்கின்றது. இந்த நிலையிலிருந்து இந்த நாட்டு மக்களை மீட்டு ஆரோக்கியமான நல்ல சுகாதாரமான குடிநீர், சுகாதாரமான உணவு, தூய்மையான காற்றை சுவாசித்து வாழ வேண்டும் என்று சொன்னால் நாம் தமிழர் கட்சி இந்த நாட்டினுடைய அரசு அமைப்பாக அமைய வேண்டும். அதற்கு நீங்கள் விவசாய சின்னத்தை ஆதரித்து செந்தில்நாதனுக்கு வாக்கு செலுத்த வேண்டும். இது ஏதோ சண்டை சச்சரவால் உருவான கட்சி அல்ல. இந்த கட்சி சண்டை சச்சரவால் உருவான கட்சி அல்ல. கருணாநிதிக்கு எம்ஜிஆருக்கும் சண்டை, பொருளாதார பிரச்சனை, கணக்கு கேட்டாரு, அதிமுக உதிச்சிச்சு. வாரிசு அரசியல், ஸ்டாலின் வாரிசு அரசியலாக வருகின்றார் என்று வைகோ சொன்னார். இன்னைக்கு அவருக்கு துண்டை கட்டிட்டு அங்கேயே போய் இடுப்புல துண்டை கட்டிட்டு ஸ்டாலினோட நிற்கிறார், அது வேற. ஆனால் மதிமுக பிறந்ததற்கு காரணம் ஸ்டாலின் வாரிசு அரசியலை கருணாநிதி கொண்டு வருகின்றார் என்பதற்காக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் பிறந்தது. ஒரு கல்யாண உணவுக்கு குறுக்க ஒரு பாலம் முனைச்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பிறந்தது. தன்னுடைய சுயலாபத்திற்காக, தன்னுடைய சொந்த விருப்பு வெறுப்பிற்காக கட்சிகளை ஆரம்பித்தார்கள், அரசியல் கட்சிகளை ஆரம்பித்தார்கள். ஆனால் ஈழத்திலே எண்ணற்ற தமிழ் பிள்ளைகள், தமிழ் சகோதர பிள்ளைகள், தொப்புள் கொடி உறவுகள் எல்லாம் சுட்டு வீழ்த்தப்பட்டார்கள், வன்புணர்வு செய்யப்பட்டார்கள், பெண்கள் அழித்து ஒழிக்கப்பட்டது ஒரு தேசம்.
அந்த இரத்த சகதியை கண்டு, அந்த இரத்த சகதியை கண்டு இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்துணை தலைவனும் வாய்மூடி மௌனமாக இருந்தான். ஆனால் ஒரே ஒரு மகன், என்னுடைய இனம் அழிக்கப்படுகின்றது, ஒழிக்கப்படுகின்றது, இரத்த ஆற்றிலே பிணங்களாக மிதக்கின்றார்கள் என்று பொங்கி எழுந்து இந்த தமிழருடைய வாழ்வியலுக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு உணர்வு மிக்க, உணர்ச்சி மிக்க கட்சியாகும் நாம் தமிழர் கட்சி. இந்த கட்சி ஏதோ சாதாரணமாக உங்களுக்கு பொழுதுபோக்கு வேலையை பொழுதுபோக்குவதற்காக மேடை போட்டு பேசவில்லை. உங்கள் பொழுதை உங்களுடைய பொழுதாக மாற்றுவதற்காக பேசிக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் உங்களுடைய பேர பிள்ளைகளுக்காகவும் வருங்கால வாரிசு இந்த மண்ணிலே வளமாகவும் நலமாகவும் வாழ வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க வேண்டும். இதற்கு முன்பு கரும்பு விவசாயின்னு ஒரு சின்னம் கொடுத்திருந்தாங்க. அதை வந்த கார்பரேட் கம்பெனி பூர்வக்காரன் பூரா எங்களை முடக்கிட்டான். அதன் பிறகு ஒளிவாங்கி என்று சொல்லக்கூடிய சின்னத்தை கொடுத்தார்கள். இந்த ஒளிவாங்கி என்று சொல்லக்கூடிய சின்னத்தை வைத்துக் கொண்டு ஏறத்தாழ 35 லட்சம் மக்களுக்கு மேலாக மக்களிடம் வாக்குகளை பெற்று நாங்கள் நாம் தமிழர் கட்சி என்பது பதிவு செய்யப்பட்ட பிறகு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உயர்ந்தது. இந்த கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக திமுக அண்ணா திமுகவை போல மாநிலத்திலே அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி திகழ்கின்றது. அதற்கு இந்த கட்சியினுடைய வளர்ச்சி, அந்த தலைவருடைய உழைப்பு இதற்கு அடிப்படை சான்றாக இருக்கின்றது. இன்றைக்கு விவசாயி என்று சொல்லக்கூடிய சின்னத்தை கொடுத்திருக்கின்றார். எங்கள் எண்ணமெல்லாம் விவசாயிகளை சார்ந்து இருந்ததனால் விவசாயி என்கின்ற சின்னமே எங்களுக்கு வந்திருக்கின்றது. நீங்கள் ஒரு விவசாயினுடைய மகனாகத்தான் இருப்பீர்கள். உங்கள் தாயோ தந்தையோ உங்கள் தாத்தாவோ பாட்டியோ விவசாயம் இல்லாமல் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்கள் வாழ்ந்திருக்க முடியாது. இந்த காவிரி படுகையிலே இருக்கக்கூடியவர்கள் விவசாயியாகத்தான் இருப்பீர்கள். நீங்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்துவதைப் போல விவசாயிக்கு வாக்கு செலுத்துங்கள். நீங்கள் அறுவடை செய்கின்ற தானியத்தினுடைய விலை உங்களால் நிர்ணயிக்க முடியாது. ஒரு மூட்டை நெல் 40 கிலோ கொள்முதல் நிலையத்தில் கொண்டு போய் வைங்க, 40 கிலோவுக்கு 40 ரூபா எடுத்துடுறான். 40 கிலோவுக்கு 40 ரூபா எடுத்துடுறான். உளுந்து கொண்டு போங்க, பயிறு கொண்டு போங்க, எள்ளு கொண்டு போங்க, அதனுடைய உண்மையான விலை உங்களால் நிர்ணயிக்க முடியாது. நீங்கள் விற்ற பிறகு அந்த நெல்லையோ எல்லையோ கொள்ளையோ அவரையோ துவரையோ மொச்சையோ சோளமோ நீங்கள் விற்ற பிறகு அதனுடைய விலை உங்கள் கையிலிருந்து அடுத்த கைக்கு மாறுகின்ற பொழுது விலை இடைத்தரகர்களிடம் வேறு விதமாக மாறுகின்றது. உங்கள் கண்ணுக்கு தெரிந்து உங்களை கொள்ளையடிக்கின்றார்கள். அப்படி கொள்ளையடிக்கின்ற பணம் இந்த நாட்டை ஆளுகின்ற மந்திரி வரைக்கு பயணிக்கின்றது.
நீங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருள் உங்களுடைய மதிப்பீட்டு பொருள் உங்களால் மதிப்பீடு செய்யப்பட்டு நீங்களே விலை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்து விவசாயி என்ற சின்னத்தை ஆதரித்து அன்பு சகோதரர் செந்தில்நாதன் அவர்களை இந்த சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினராக அவரை உருவாக்கி வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.